உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் venkee rathinam. எல்லாரும் ஆவலோட எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த ஒரு வரவேற்கத்தக்க தீர்ப்பை உச்ச நீதிமன்றம் கொடுத்திருக்கு. இது தீர்ப்பு அப்படிங்கிறத விட திமுகவுக்கான சாவு மணி அப்படின்னு நம்மளால உறுதியா சொல்ல முடியும். கரூர் கூட்ட நெரிசல் வழக்கு அப்படிங்கிறதுல நீங்க ஒரு நபர் கமிஷன் அமைச்சது, உங்க இஷ்டத்துக்கு எஸ்ஐடி அமைச்சது, இது எல்லாத்தையுமே அப்படியே ஓரம் கட்டிட்டு CBI விசாரணைக்கு இன்னைக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. அது மட்டும் இல்ல, ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி அவர்களோட தலைமையில CBI விசாரணையை கண்காணிக்கிறதுக்காக ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் எஸ்ஐடி அப்படிங்கிறதும் ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்கு. ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. இதுதான் திமுகவுக்கு ஒரே ஆப்ஷன். வச்சு சும்மா பிரி பிரின்னு பிரிப்பாங்க. கரூர் வழக்குல செந்தில் பாலாஜி தான் வாழ்க்கையில எதிர்பார்க்காத அரசியல் அடி அப்படிங்கிறத பாப்பாரு. நிச்சயமா இது நடக்கும். ஏன்னா ஏற்கனவே சிபிஐயோட விசாரணை அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இப்ப CBI விசாரணைக்கு போயிடுச்சு அப்படின்னா CBI எடுத்த உடனே தொடக்கூடிய சப்ஜெக்ட் என்னவா இருக்கும்? நாகேந்திரன்கிற ஒரு ரவுடி தாதா, அவரோட சாவுக்கு ஆயிரத்தி எழுநூறு போலீஸ்காரர்கள் பாதுகாப்புக்கு போயிருக்காங்க. ஆனா பல ஆயிரக்கணக்கானோர் வரக்கூடிய விஜய் கூட்டத்துக்கு நாங்க ஐநூத்தி ஐம்பத்தி ஏழு பேரை போட்டோம் அப்படின்னாங்கல்ல. முதல்ல கரூர் எஸ்பியை பிடிச்சு உழுக்குவாங்க. ஏன், எதனால பாதுகாப்பு குறைபாடு, ஏன் காவல்துறையினர் குறைந்த அளவுக்கு போனாங்க? ஏன்னா கரூர் மாவட்டத்துல இருக்கிற காவல்துறையினர் செந்தில் பாலாஜியோட ஆட்களாவே செயல்பட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பல விஷயங்கள்ல நம்மளால பார்க்க முடிஞ்சுது. தொடர் வழக்குகள் அதிமுகவினர் மேல கரூர் மாவட்டத்துல ஏகப்பட்ட வழக்குகள் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே சொல்லியிருக்கார். ஒவ்வொருத்தன் பேர்லயும் ஆறு வழக்கு இருக்கு அப்படிங்கிறத. அப்ப கரூர் மாவட்ட காவல்துறையிடம் துருவி துருவி விசாரணை அப்படிங்கிறது செய்யப்படும். அப்ப அவங்களுக்கு வேற வழியே கிடையாது. அந்த பாருங்க இருக்காருங்க செந்தில் பாலாஜி, அஞ்சு கட்சி அமாவாசை, அவர் தாங்க கொஞ்சம் அதெல்லாம் ரொம்ப எல்லாம் கிரௌட கூட்ட வேணாம்னு சொல்லுவாருன்னு போட்டு கொடுத்துருவாங்க. இதுதான் நடக்கும். ரெண்டாவது, உச்ச நீதிமன்றம் ஒரு சந்தேகம் எழுப்பியிருந்தது பாத்தீங்களா? முப்பத்தி நாற்பத்தி ஒரு போஸ்ட்மார்டம் இரவோடு இரவா பண்ண வேண்டிய தேவை என்ன அப்படின்னு அதுக்கு தமிழ்நாடு அரசு சார்பா விளக்கம் அளிக்கப்பட்டது. ஒரு மருத்துவ மாநாடு நடந்துச்சு. அங்க மாநா நிறைய அந்த மாநாட்டுக்கு மருத்துவர்கள் வந்திருந்தாங்க. அவங்கள வச்சு நாங்க டக்கு டக்கு டக்குன்னு பண்ணிட்டோம். சரி, மருத்துவர்கள் நிறைய பேர் இருந்தாங்க, போஸ்ட்மார்டம் என்ன கீழே போட்டு பண்ணீங்களா? போஸ்ட்மார்டம் பண்றதுக்குன்னு டேபிள் இருக்கும்ல. இப்ப எங்க ஊர்ல எடுத்துங்களேன், அரசு கல்லூரி மருத்துவமனை அப்படிங்கிறது இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா ஒரு இந்த ஃப்ரீசர் பாக்ஸ் இருக்கும், டெட் பாடி எல்லாம் வைக்கிறதுக்கு. சினிமாவெல்லாம் திறந்து திறந்து காட்டுவாங்க பாத்தீங்களா? அதே மாதிரி ஒரு பன்னெண்டு பாடியை ஒரே நேரத்துல வைக்கக்கூடிய அளவுக்கு வசதி அப்படிங்கிறது இருக்கு ஃப்ரீசர் பாக்ஸ்ல. இது இறந்த உடனே போஸ்ட்மார்டம் பண்றாங்க அப்படிங்கிறதால ஃப்ரீசர் பாக்ஸ்ல வைக்க வேண்டிய தேவை அப்படிங்கிறது இல்ல. பன்னெண்டு பாடியை வைக்கிறதுக்கான இட வசதியே இருந்தாலும் கூட போஸ்ட்மார்டம் பண்ற டேபிள் ஒன்னே ஒண்ணுதான் இருக்கும்.
ஒரே இடத்த ஒரே ஒரு பெட்டு தான் இருக்கும். அந்த ஒரு கட்டம் மாதிரி கட்டி விட்டுருப்பாங்க. அதை சுத்தி தண்ணி, அந்த அறுக்கும் போது ஓடக்கூடிய அந்த பிளட்டு கிட்டு அந்த ஆர்கன்ஸ் எல்லாம் எடுத்து சாம்பிள் பீஸ் எடுப்பாங்க. இதையெல்லாம் கிளியர் பண்றதுக்கு அந்த தண்ணி பைப்பு, தண்ணி ஓடுற வெளியில போறது, இது எல்லாமே வசதிகளோட சேர்த்து ஒரு டேபிள் தான் இருக்கும். ஒரு போஸ்ட்மார்டம் அப்படிங்கிறது குறைஞ்சபட்சம் ஒரு மணி நேரம், ஆஹ் குறைஞ்சபட்சமா நான் சொல்றேன், ரொம்ப சீக்கிரம் பண்ணா ஒரு மணி நேரத்துல பண்ணலாம் அப்படின்னா கூட நாற்பத்தோரு பாடியை போஸ்ட்மார்டம் பண்றதுக்கு ஒத்த டேபிள்ல நாற்பத்தி ஒரு மணி நேரம் ஆயிருக்கணும். இப்படிதானே நடந்திருக்கணும். இதையெல்லாம் வந்து சிபிஐ அன்னைக்கு கேள்வியா வச்சிருந்தது, அன்னைக்கு உச்சநீதிமன்றம் கேள்வியா வச்சிருந்தது. இன்னைக்கு சிபிஐ அதை எல்லாமே எடுத்து விசாரிக்கும். இதுல கொடுமையோட உச்சம் என்னன்னா, நம்ம கரூர் உடன்பிறப்புகள் இவங்க தான் ரைடு போன அமலாக்கத்துறை அதிகாரியவே அடிச்சு கையை உடைச்சவனுங்களாச்சே. இவனுங்க என்ன பண்ணிருக்கானுங்க, நேத்தி பூரா கரூர்ல இருந்து வரக்கூடிய செய்திகள் என்ன சொல்லுதுன்னா, இந்த மனுதாரர்களா போய் அங்க உச்சநீதிமன்றத்துல வாதிட்டாங்கல்ல, அவங்கள இறந்தவர்களோட குடும்பத்தெல்லாம் போய் இதுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி அவர்களை வீடியோ வெளியிட வச்சு சமூக வலைதளங்கள்ல பரப்பிட்டு இருக்காங்க. ஏன் சமூக வலைதளத்துல பரப்பணும்? இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தை எடுத்துட்டு போயிருக்க வேண்டியதானே, ஏன் எடுத்துட்டு போல? உச்சநீதிமன்றத்துல போய் ஐயா ஐயா ஜட்ஜையா ஜட்ஜையா நீதியரசரே நீதியரசரே, இவங்க வந்து பாதிக்கப்பட்டவங்க பேர்ல வேற யாரோ அரசியல் பழிவாங்கு நோக்கத்தோட வழக்கு தொடர்ந்திருக்காங்க, அவங்க எல்லாம் தொடுக்கல, வேணா பாருங்க ஜட்ஜையா அப்படின்னு அந்த வீடியோவை காட்ட வேண்டியதானே. ஏன் காட்டல? காட்டியிருந்தா செந்தில் பாலாஜி இன்னைக்கு சாயங்காலமே ஜெயிலுக்கு போயிருப்பாரு. ஏன்னா ஏற்கனவே சாட்சிகளை மிரட்டுறதா இவர் மேல பிரச்சனை அப்படிங்கிறது இருந்தது அந்த பிஎம்எல்ஏ ஆக்ட்ல. இப்ப பாதிக்கப்பட்டவங்களை நீங்க மிரட்டுனீங்கன்னு சொல்லிட்டு யாராவது ஒருத்தர் நேர்ல வந்து நீங்க கரூர்ல கூப்பிட்டு மிரட்டுனீங்கன்னா ஐயா இல்லைங்க எங்க யாரோ அப்படிங்கன்னு சொல்லிட்டு போடுவாங்க. நீதிமன்றத்துக்கு நேர்ல போனா அவங்க சொல்ல சொன்னாங்கன்னு சொன்னா என்ன ஆச்சு? சோலி முடிஞ்சு போச்சு செந்தில் பாலாஜிக்கு. இப்படிதான் நடந்திருக்கும். சரி, இப்ப இந்த வழக்குல CBI விசாரணை அப்படிங்கிறது எதை நோக்கி போகும் அப்படின்னா, விஜயோட தாமதம் அப்படிங்கிறது தான் இந்த நெரிசலுக்கு காரணம்னு தமிழக அரசு வாதம் வச்சுச்சு பாத்தீங்களா? அதை முதல்ல தூக்கி குப்பையில போட்டுரும் சிபிஐ. ஏன்னா விஜய் அவர்களுக்கு இரவு பத்து மணி வரை அனுமதி அப்படிங்கிறது வழங்கப்பட்டிருந்தது. ஒன்பது ஐம்பத்தி ஒன்பது வரைக்கும் விஜய் அங்க பேசியிருக்கலாம். ஒன்பதரைக்கு வந்து கடைசியா பத்து நிமிஷம் பேசிட்டு கூட கூட்டத்தை கலைச்சிருக்கலாம். பத்து மணிக்கு மேலதான் அவர் பேசியிருக்க கூடாது. அப்ப தமிழக காவல்துறை தான் அவருக்கு பத்து மணி வரை அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. ஏழாட்டா வந்தாரு ஏழாட்டா வந்தாருன்னா நீ ஏன் பத்து மணி வரைக்கும் அனுமதி கொடுக்குற? ஒரு மணில இருந்து பத்து மணி வரைக்கும் அனுமதி யாராவது இப்படி கொடுப்பாங்களா? ஒண்ணு ஒரு மணில இருந்து ரெண்டு மணி வரைக்கும் கொடுக்கலாம், இல்ல ஒன்பது ஈவினிங் ஏழு மணில இருந்து எட்டு மணி இப்படி கொடுக்கலாம். ஒரு ரெண்டு மணி நேரம் இடைவேளை கேப் வச்சு கொடுத்துருக்கணும். நீ ஒன்னு டு பத்து அனுமதி அப்படிங்கிறத கொடுத்துட்டு இரவு லைட் எல்லாம் கட்டுறாங்க. ஏன் ஒரு மணிக்கு வர்ற விஜய்க்கு நைட்ல அந்த ஏரியால லைட்டு கட்டணும்னு ஏதாவது தேவை இருக்குதா என்ன?
இதையெல்லாம் கட்டி வச்சுட்டு பத்து மணி வரை அனுமதி. நீ அப்புறம் தாமதமா வந்தேங்கிற வாதம் அங்க எடுபடவே இல்லை. நீ பத்து மணி வரைக்கும் அனுமதி கொடுத்துறியா, ஒரு ஒன்பதரை கூட வந்துட்டு கால் மணி நேரம் பேசிட்டு கூட போவாரு, அதை கேள்வி கேட்கறதுக்கு உனக்கு ரைட்ஸ் கிடையாது, உனையா பத்து மணி வரைக்கும் அனுமதி கொடுக்க சொன்னது அப்படின்னு தான் கேட்பாங்க. அதனால் விஜய் தாமதமாக வந்தார் அப்படிங்கிற அந்த வாதம் முதல்ல குப்பையில தூக்கி வீசப்படும். அனுமதி கொடுத்தது எப்படி, அங்க ஏன் பாதுகாப்பு கொடுக்கப்படல, கூட்டத்துல செருப்பு எடுத்து வீசினவன் யார், அவனை கண்டுபிடிச்சி செருப்பை கழட்டி அடிச்சா வீச சொன்னவன் யார் அப்படிங்கிறதையும் காட்டுவான். தடியடி கூட்டத்துல நடத்தப்பட்டது ஏன்? இன்னும் நிறைய பேர் வாக்குமூலமா கொடுத்திருக்காங்க. ஆம்புலன்ஸ்ல வச்சு கழுத்தை நெரிச்சாங்க, குழியில தண்டி கழுத்துல காலை வச்சு மிதிச்சாங்க, மயக்க ஸ்ப்ரே அடிச்சாங்க அப்படின்னு இவ்வளவு பேர் வாக்குமூலம் கொடுத்திருக்காங்க. இந்த கூட்டத்துல மயக்க ஸ்ப்ரே அடிச்சாங்கன்னு கரூர் மாவட்ட தாவேகாவோட மாவட்ட செயலாளர் மதியழகனோட மனைவி ராணியே வாக்குமூலம் கொடுத்திருக்காங்க. இவர்களோட வாக்குமூலம் எல்லாம் பெறப்படும். கூட்டத்துல மயக்க ஸ்ப்ரே அடிக்கப்பட்டுச்சா, கழுத்தை நெரிச்சு கொன்னானுங்களா, மிதிச்சானுங்களா, தடியடி நடத்தப்பட்டுச்சா, கத்தி எடுத்து வீசினானுங்களா, செருப்பை விட்டு எரிஞ்சது யாரு, அங்க கலவரம் பண்ணது யாரு, இது எல்லாத்தையும் CBI விசாரிக்கும். நம்ம சமூக வலைதளத்துல வந்த இந்த வாதங்கள், இந்த பேட்டிகள் எல்லாம் நம்ம சும்மா விளையாட்டா கடந்து போறோம். தமிழக காவல்துறை வேணா இவங்க அவதி அவதூறு பரப்புறாங்க, வதந்தி பரப்புறாங்க அப்படின்னு சொல்லி இவர்கள் மேல வழக்கு போடலாம். ஆனா CBI இவர்களையும் அழைத்து விசாரிக்கும். இப்ப இப்படி ஒரு வாக்குமூலம் கொடுத்தீங்க, எந்த அடிப்படையில நீங்க கொடுத்தீங்க அப்படின்னு அவர்களையும் அழைத்து விசாரிச்சு அதற்கான முகாந்திரம் இருந்தா அதையும் சார்ஜ் ஷீட்ல எழுதப்படும், சாட்சியா அவர்களும் சேர்க்கப்படுவார்கள். அப்ப குடுமைய புடிச்சு சிண்ட புடிச்சு ஆட்டுவானுங்க. அருணா ஜெகதீசன் கமிஷன் மாதிரி இந்த இருநூறு ரூபா கொத்தடிமைங்க எல்லாம் போய் பொதுமக்கள் போர்வையில அங்க நின்னுகிட்டு சாட்சியெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா சிபிஐக்கு தெரியும் யார் உண்மையான சாட்சி, யார் இருநூறு ரூபா கொத்தடிமை, யார் பொதுமக்கள், யார் தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவர்கள், யார் அதிமுகவை சேர்ந்தவர்கள், இவன் சாட்சி சொல்றானா, இவன் மனசார சொல்றானா, இல்ல இவங்கிட்ட இருநூறு ரூபா வாங்கிட்டு சொல்றானா அப்படிங்கறது எல்லாமே CBI சரியா கண்டுபிடிக்கும். அப்ப தொடர் விசாரணைகள் அப்படிங்கிறதுல அங்க இருக்கக்கூடிய அப்பாவி பொதுமக்கள் ரொம்ப சாதாரணமா சொல்லிடுவாங்க, அப்பா பாருப்பா அப்படின்னு, என் கரூருக்கு போனாலே சொல்லிடுவாங்க இவனுக்கு இப்படிப்பட்டவனுக்கு தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப CBI விசாரணை அப்படிங்கிறது வரப்போகுது. CBI விசாரணையும் சாதாரணமா இங்க நடத்தப்பட போறது இல்ல. அஜய் ரஸ்தோகி அப்படிங்கிற நீதியரசரோட தலைமையில ஒரு எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணப்பட்டு CBI விசாரணை அவங்க கண்காணிப்பாங்க. CBI என்ன அளவுல விசாரிக்குதுங்கிறத அவங்க கண்காணிச்சு அவங்க நீதிமன்றத்துக்கு அறிக்கையை தாக்கல் பண்ணணும். அப்ப கிட்டத்தட்ட இந்த வழக்கு சரியாக விசாரணை அப்படிங்கிறது செய்யப்பட்டா இது திமுகவுக்கு நிச்சயமான சாவு மணியா இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ராபின்சன் பூங்காவுல அறிஞர் அண்ணாவால் உருவாக்கப்பட்ட திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல செந்தில் பாலாஜியால கரூரில் புதைக்கப்படும். இதை CBI உறுதி செய்யும். தொடர்ந்து பேசுவோம்.